வணக்கம். உதயனின் காலை நேர செய்திச் சுருக்கம். செய்தியாசிரியர் திலீப் அமுதன். செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன். புத்தளம் முந்தல் பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி வர்த்தகர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். திடீர் சுகயீனம் காரணமாக மாத்தறை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த மாத்தறை சிறைச்சாலை கைதியொருவர் உயிரிழந்துள்ளார். 24 வயதுடைய கைதியே உயிரிழந்துள்ளார். இவர் மூளை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார் என்று உடற்கூற்று பரிசோதனையில் கண்டறியப்பட்டுள்ளது. லண்டனிலிருந்து சிங்கப்பூர் நோக்கி பயணித்த வானூர்தி நடுவானில் திடீரென குலுங்கியதில் பயணியொருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் 30 பேர் காயமடைந்துள்ளனர். தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக இதுவரை யாழ்ப்பாணத்தில் 5 குடும்பங்களைச் சேர்ந்து 15 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் GN Suriyaraja தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கான வெற்றிடங்கள் நிலவும் நிலையில் தகுதியான அதிகாரிகள் இருந்தும் நியமிக்காத நிலை காணப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சாவகச்சேரி பூசகரிடம் கொள்ளையடிக்கப்பட்ட 1.5 பவுன் தங்க நகை இன்றைய தினம் மீட்கப்பட்டது.